ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
மாடு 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 மாடு.
உங்களை மாடு மாடுங்கிறாங்களே.
கேக்குது, நீ மூடு.
திமுக எதிர்ப்பாளர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்குன்னு வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் திரு கிஷோர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
குட்.
அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, பட்டும் திருந்தலையே சிலர் அப்படின்ற மாதிரி. எதுக்கு இந்த மாதிரி அடிக்கடி சிறைக்கு போயிட்டு
நீங்க கேட்க வேண்டியது திமுக கிட்ட தான். இதை நீங்க கேட்க வேண்டியது திமுக கிட்ட தான்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பட்டும் திருந்தலையே அப்படின்னு அவங்களை கேளுங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
அவங்க என்ன, அவங்க ஆட்சியில இருக்காங்க, இன்னைக்கு அதிகாரத்துல இருக்காங்க.
எப்பவும் இருந்துருவாங்களா? எப்பவும் இருந்துருவாங்க.
அதிகாரம் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
அப்புறம் என்ன?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
இல்ல நீங்க
அவங்கள்ட்ட கேளுங்க, அதிகாரத்தை ஏன் இந்த மாதிரி துஷ்பிரயோகம் பண்றீங்க அப்படின்றத கேளுங்க.
எந்த பயனும் இல்ல.
நீங்க பண்ணது சரியான, நானும் அனலைஸ் பண்ண எடுத்து பார்த்தேன்.
சரி,
வார்த்தைகளை சரியாக கையாளணும். சோசியல் மீடியா வந்து பெரிய இன்ஃபுளுசர் தான் நீங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
சரி,
உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. லைக்கும் கமெண்ட்ஸும் பதிவுகள் போட்டாலே சும்மா எப்ப நீங்க பதிவு போடுவீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க.
சரி,
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
இந்த லைக் கமெண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சும்மா பறக்குறீங்களா? ஆகாயத்துல பறக்கிற மாதிரி ஒரு
இந்த கேள்வியை நீங்க உங்களை பார்த்து கேட்டுக்கணும். இப்போ ஆதன் மீடியாவில் வர லைக்கு கமெண்ட்டு இதில் வரக்கூடிய வியூஸை வச்சு நீங்கள் ஆகாயத்தில் பறக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நீதிமன்றத்தில் நான் தான் என்னுடைய வாதங்களை வைக்கிறேனே.
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா?
ஏதோ ஏரியா
ஏரியாக்கு வாயா நீ ஏரியா.
எல்லாத்துக்கும் போய் நான் நீதிமன்றத்துல வாதம் வச்சுக்கிறேன். கருத்து சுதந்திரம் ஒரு எல்லை இருக்குல்ல.
வேற எங்க வைக்க முடியும்? அண்ணா அறிவாலயத்து வாசல்ல வைக்க முடியும். நான் என்ன உடன்பருப்பா, நான் உளுத்தம் பருப்பா?
திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும். நீங்க எல்லாம் திருடனுங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நான் எங்க என் வாதத்தை நான் எங்க சட்டப்படி நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அதற்கான தீர்வு எங்க கிடைக்கும்? நீதிமன்றத்தில் தானே.
அதானே உலக வழக்கம்.
அப்ப நீதிமன்றத்துல தான் போய் நம்ம வாதத்தை வைக்க முடியும்.
நீதிமன்றம் தான் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீதிமன்றத்திற்கும் மேலாக மக்கள் மன்றம்னு ஒண்ணு இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்குது.
ஏன் இப்படி வளர்ற?
ஒரு எல்லை, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, ஒரு வரையறை இருக்கு.
இப்படியெல்லாம் இருந்தா 6 வாட்டி திமுக எல்லாம் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. வார்த்தை பிரயோகங்களை பற்றியும் என்ன இது மாதிரி தடித்த வார்த்தைகள் அல்லது மோசமான விமர்சனங்கள், தனிப்பட்ட விமர்சனங்கள், தனிமனித விமர்சனங்கள்,
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதையெல்லாம் ஒரு அளவுகோலாக மட்டுமே எடுத்திருந்தால், மக்கள் எடுத்திருந்தால் திமுக 6 முறையெல்லாம் வந்திருக்காது ஆட்சி.
சரிங்களா? என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
சரி
சரியா? நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிற இவங்க ஒன்றும் மனித புனிதர்கள் கிடையாது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் தான்.
இல்ல சார். நோ சொல்லுங்க சார்.
இல்ல, மக்கள் பொருட்டா எடுத்திருக்காங்களா எடுக்கலையான்றது ரிசல்ட்ல தெரிய போகுது.
தூக்கி பாருன்னு சொன்னவனெல்லாம் உச்ச பதவியில வைப்பாங்களா மக்கள்?
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இதையெல்லாம் பொருட்டா எடுத்திருந்தா. அதனால இந்த மாதிரியான வாசகங்கள், இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்லாம் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியவர்கள் தானே உச்ச பதவியில உட்கார்ந்து வந்திருக்காங்க.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
அப்புறம் என்ன,
மக்கள் வந்து நீங்க சொல்றவங்க யார் யார் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் தண்டனையே சரியான நேரத்துல தேர்தல் நேரத்துல கொடுப்பாங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு.
இந்த மாதிரி பேசியவர்கள்லாம் 6 அடி குழிக்கு அலைந்த பிச்சை எடுத்த வரலாறும் இருக்கிறது.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இந்த 6 அடி குழிக்காக நீதிமன்றத்துல போய் என்னை வந்து மரீனா கடற்கரையில் புதைக்கவில்லை, என்னை கூவக்கரையில் தான் புதைக்க போகிறார்கள்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல
அப்படின்னு புழுகி வாதாடி புதைகுழியை பெற்றுக்கொண்ட வரலாறும் இருக்கிறது.
சார்,
இன்னும் கூட வெக்கத்தை விட்டு சொல்லுகிறேன், முதலமைச்சருடைய கையெல்லாம் பிடித்துக் கொண்டு நான் கெஞ்சி கேட்டேன்.
கலைஞர் எல்லாம் நீங்க வம்புக்கு இழுக்காதீங்க.
கலைஞர் தான் பேரை சொல்றீங்க, நான் பேரை சொல்லவே இல்லை.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? உங்களோட பிரச்சனை, திமுக பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை, திமுக பிரச்சனை என்ன தெரியுமா?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
நீங்களா நான் இப்ப கருணாநிதின்ற பேரை எங்கேயாவது நான் சொன்னேனா? நான் சொல்லவே இல்லையே. நீங்க ஏன் புரிஞ்சுக்கிறீங்க அந்த மாதிரி?
குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறேன்னு ஆயிடுதுல.
இல்ல, நீங்க சொல்றது அப்படியே இன்னும் தெரியாத, யாருக்குமே தெரியாத ஒண்ணு.
அது எனக்கு தெரியாது. Anybody, it's open for anybody's assumption.
உலகமே தெரியுங்க, கலைஞர் யாருக்கு தெரியாது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
நீங்க அவரை விமர்சனம் வைங்க.
உலகமே எதனால அவரை தெரியும்ன்றதெல்லாம் என் பிரச்சனை கிடையாது. நான் அவர் பேரை சொன்னேனா? சொல்லல.
ப்ரோ, எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
அதே மாதிரிதான் நான் இப்ப நீங்க என் மேல வைக்கப்பட்ட புகாரும் என்ன, சுடலை அப்படின்னு சொன்னது ஸ்டாலினை தான் சொன்னேன் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலத்தை திமுக கொடுக்குறாங்க. நான் கொடுக்கல, சரியா? திமுக கொடுக்குறாங்க, அரசு தரப்பு வக்கீல் கொடுக்குறாங்க.
என்ன சொல்ல
பிரச்சனை கிடையாது.
அவன் அடிச்சிருந்தானா என் மூஞ்சி மோர காலு கையோட போயிருக்கும்ல. நீ ஏன் தேவையில்லாம யூட்டன் பண்ணி டேபிள நொறுக்கி என் மூக்க உடைச்சு ரத்த கலரி ஆக்கிருக்கியே?
என்ன சொல்லாடல் அதெல்லாம்? ஏன் அப்படி எல்லாம் நீங்க அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு ஒரு கெட்ட வார்த்தை.
என்ன சொல்லாடல்? ராஜாஜி அவர்களை குள்ளுகப்பட்டர்ன்றது என்ன சொல்லாடல்?
சரி.
காமராஜரை கருவாட்டுக்காரியின் மகன் என்று சொன்னது என்ன சொல்லாடல்? எருமை தோழன்னு காமராஜரை சொன்னது என்ன சொல்லாடல்?
தெரியவே தெரியாது சார்.
யார் சொன்னது இதெல்லாம்? பக்தவத்சலத்தை வந்து செவிட்டு ஜீவா, ஜீவாவை செவிட்டு ஜீவா என்று சொன்னது என்ன சொல்லாடல்?
சத்தியமா தெரியாது சார்.
திரு எம்ஜிஆர் அவர்களை வந்து மலையாளி, கோமாளி, அலி இப்படியெல்லாம் பேசினது என்ன மாதிரியான சொல்ல?
தவறுதாங்க, இதெல்லாம் தவறுதான். வரலாறு
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த ஆண்டு மழைப்பொழிவு இதுவரையில இப்போ வரைக்கும் கிடையாது. டிசம்பர் தொடங்கிருச்சு, இதுவரையிலுமே பெரிய அளவுக்கு மழைப்பொழிவு கிடையாது. சென்னையில பல பகுதிகளில் கால்வாய்கள் வெட்டப்பட்டு மிக சிறப்பாக தண்ணி நிக்கிற இடம், மெயின் இடம் எல்லாம் முழுக்க வந்து உண்மையாவே சரி பண்ணிருக்காங்க.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
மண்ணடி சாலை நான் காட்டுறேங்க, வாங்க. ஒவ்வொரு முறை பிராட்வே மண்ணடி சாலை நான் காட்டுறேன்.
நானும் சொல்றேன்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
முதல் முறையாக, அதாவது இப்ப சன் டிவில சொல்லுவாங்கல்ல, திரை இந்த சின்ன திரையில் முதல் முறையாக அப்படின்னு
சொல்லுடைய கருப்புட்டி
சொல்லிட்டு, அந்த மாதிரி அரசியல் வானில் முதல் முறையாக எங்கே தண்ணி நிற்கிறது அப்படின்னு பேசுவதற்கு பத்திரிகையாளர்கள் வந்ததை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க தண்ணி நிக்கல, அங்க தண்ணி நிக்கலன்னு சொல்றதுக்கு பத்திரிகையாளர்களை நியமிச்ச ஒரே அரசாங்கம் இந்த ஸ்டாலினுடைய அட்டகத்தி அரசாங்கம்.
யாராவது நியமிக்க முடியுமா? நீங்க நான் உங்க நண்பர் தான், உங்களுக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியாது.
நீங்க உங்களுக்கு தெரியும்.
எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்க நண்பர்ன்றதுனால உங்களோட அந்தரங்கம்லாம் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கான்னு.
இது என்ன அந்தரங்கம் சார்?
நான் சொல்றேன்,
சென்னையில இந்த முறை உண்மையாவே சிறப்பா இந்த முறை சிறப்பா செஞ்சிருந்தாங்க கிஷோர்.
அந்தரங்கம்னு வச்சுப்போமே.
நீ பார்த்த
அதை ஒத்துக்கலாம் கூட பரவாயில்ல, கடந்துட்டு கூட போங்க. புளியந்தோப்பே மூழ்கிருச்சுன்ற லெவல்ல ஏன் எழுதுறீங்க?
மக்களும் புளியந்தோப்பு மக்களும் அதான் சொல்றாங்க, சிறப்பா செஞ்சுட்டாங்கன்னு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு 2 நாளா ஜனங்க இவ்வளவு லோட் போட்டுன்னு கிடக்குறோம் தண்ணியில. பொம்பளைங்க பசி சோத்து கையாந்திரம்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
என்ன பண்ண சார்?
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.